நம்ம பூஞ்சோல கிராம நாட்டு முறைக்காரவங்க எல்லாரையும் கும்பிட்டுக்கிறேன்.
வணக்கம். வணக்கம்.
மல்லிமா, என்னம்மா உட்கார்ந்துருக்க?
ம்,
எந்திரிச்சு கும்பிட்டுக்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். ஆ,
இந்த கும்பிடு வணக்கம்லாம் இருக்கட்டும் முத்துப்பாண்டி, எதுக்கு வர சொன்னீங்க? விஷயத்தை சொல்லுங்க.
என் பொண்ணுக்கும் எங்க அக்கா பையன் சின்ன தம்பிக்கும் ஊர்க்காரவங்க உங்க ஆசீர்வாதத்தோட கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு இருக்கேன்.
தாராளமா பண்ணுப்பா. ஆனா நாலு வாரத்துக்கு முன்னால சென்னையில உன் பொண்ணு கல்யாணத்தை தடபுடலா பண்ண போறதா சொல்லி வீராப்பா பேசிட்டு போனியே, அது என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க. சொந்த பந்தம் ஊர்க்காரவங்க உங்க எல்லாரையும் விட்டுட்டு அவ்வளோ தூரத்தில் போய் கல்யாணம் வைக்கிறது அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. அதான் யோசித்தேன், சரி நம்ம ஊர்லேயே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அது சரிப்பா, இந்த புத்தியும் அப்ப இல்லாம போச்சு.
சரி விடுங்க, ஏன் அந்த கதையே புடிச்சு நோண்டிட்டு இருக்கீங்க?
அது
அதான் முத்துப்பாண்டி மனசை மாத்திக்கிட்டு வந்துருச்சுல்ல.
ஏப்பா முத்துப்பாண்டி, எப்ப கல்யாண தேதி வச்சிருக்க?
வர இருபத்தி நாலாம் தேதி நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கே முடிச்சிடலான் இருக்கேன்.
ஏன்பா நாள் ரொம்ப கம்மியா இருக்க?
இல்லைங்க, அதை விட்டா நல்ல நாள் அடுத்த மாதம்தான் வருது. கல்யாண வேலைக்கு நடுவில் இருக்கிற ரெண்டு மூணு நாள் போதுங்க ஐயா, அதுக்குள்ளே எல்லா ஏற்பாடையும் பண்ணிடலாம். அப்புறம் கல்யாணத்தை குலசாமி கோயிலில் வச்சுக்கலான் இருக்கேன்.
தாராளமா வச்சுக்க. சாமிக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு பூசாரிட்ட கலந்து பேசிக்க. அவரு உனக்கு வேண்டியதெல்லாம் ஏற்பாடு பண்ணி தருவாரு.
ஆமா முத்துப்பாண்டி, நீ இருக்கிற கல்யாண பொண்ணு இருக்கு, மாப்பிள்ள ஆளையே காணுமே, திரும்பவும் பட்டணத்துக்கே போயிட்டாரோ?
நன்றிங்க ஐயா. இல்லை அவரு
இல்ல மாமா இந்நேரம் வரைக்கும் இங்கதான் இருந்துச்சு, இப்பதான் வெளியில போச்சு.
அப்படியா?
ஆ
பாத்துமா, உன்னை விட்டு பட்டணத்துக்கு வேலைக்கு போனவன் கல்யாணத்துக்கு அப்புறமாவது பார்த்து பக்குவமா முந்தால முடிஞ்சு வச்சுக்க.
ரொம்ப சந்தோஷம். அதோட என் பொண்ணு கல்யாணத்துக்கு உங்க எல்லாரோட ஆசீர்வாதமும் ஒத்துழைப்பும் எனக்கு வேணும்.
நாங்க இருக்கோம்ப்பா, கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்து.
ஆ, நாங்க இருக்கோம்ல, சிறப்பா பண்ணிடலாம்.
நன்றி ஐயா.
ஆ, அப்ப வர முத்துப்பாண்டி.
சந்தோஷம். வாங்க வாங்க. ஆ, என்னம்மா?
பா,
ஏ மல்லி, மாமா எனக்கு கிடைப்பாரா கிடைப்பாரான்னு கேட்டுக்கிட்டே இருந்தியே, இப்ப என்னம்மா சொல்ற?
அப்பாவை நம்புனா எந்த பொண்ணுக்கும் கஷ்டமே வராதுன்னு நான் சொல்றேன்பா.
ஆ.